எல்லாம் TSMC TSMCன்னு சொல்கிறாங்களா, என்னங்க TSMC ஏன் இவ்வளோ பெரிய நிறுவனமாக இருக்குது? இப்போ இந்த ஃப்யூச்சர் ஆஃப் வார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிதடி கிடையாது. இப்போ ஒரு ஆப்பிள் மேக் லேப்டாப் வாங்கணும்னா வேறு நம்ம அதை லேப்டாப் வாங்கினா கூட ரொம்ப டிலே ஆச்சு. இப்போ ஏன் டிலே ஆச்சுன்னா nvidia, ஆப்பிள், samsung இது மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் சொல்கிறோம். இதற்கெல்லாம் அடிப்படை அப்படின்னு பார்த்தீங்கன்னா intel என்ன பண்ணாங்கன்னா டிசைனையும் நானே பண்ணுறேன், மேனுஃபேக்சரையும் நானே பண்ணுறேன். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் நல்லாவே ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. TSMC மாதிரி நம்மளுமே ப்ரொடியூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு china வுமே முயற்சி பண்ணாங்க. Chat with KC, chat with Karthik Chidambaram. எப்படி இருக்கீங்க? ஒரு வாட்டி ட்ராவல் பண்ணும்போது ஒரு வீக்கெண்டில் சும்மா இருந்தேன். சிகாகோவில் ஒரு ஈவெண்ட் நடந்தது. சரி, அந்த ஈவெண்ட்டுக்கு போனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈவெண்ட்டை அட்டன் பண்ணேன். ராம்கி அப்படின்ற நண்பர் பக்கத்தில் இருந்தார். அவர் செமிகண்டக்டரில் பெரிய ஆள். ஸோ அவர்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன், எல்லாம் TSMC TSMCன்னு சொல்கிறாங்களா, என்னங்க TSMC ஏன் இவ்வளோ பெரிய நிறுவனமாக இருக்குது, அவங்க என்ன நல்லா பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. TSMC Taiwan semiconductor manufacturing company. அப்போ அவர் ஆக்சுவலாக ரொம்ப வருஷமாக TSMC work பண்ணுறாரு, PhDலாம் பண்ணியிருக்காரு. அப்போ அவர் என்ன சொன்னார், நீ Chip War அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்குது, Chris Miller எழுதின புக்கு, அதை படிங்க, அதுலேருந்து நீங்கள் நிறைய கற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். அந்த புத்தகத்தையும் படித்தேன். சரி, இது என்ன சிப்பு, ஏன் சிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம்? இப்போ கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். இப்போ உலகம் வந்து செவரல் பில்லியன் இயர்ஸ் ஓல்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உலகத்தை சொல்கிறோம். இப்போ போர்கள்லாம் அந்த காலத்தில் எப்படி நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல் எடுத்து அடிச்சு தான் நடந்தது. 1,00,000 வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த சில ஓடுகள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா மண்டையில வந்து கல்லடி பட்டு இருந்திருக்கு அந்த ஓடுகள். இந்த போர் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வெவ்வேறு மாதிரி மாறிக்கொண்டு வந்திருக்கு. இப்போ வாள் சண்டை, கத்தி சண்டை, குதிரையை வைத்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது, இது மாதிரி தான் போரோட பரிமாணங்கள் இருந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த போரே வந்து எதில் நடக்குது, எல்லாமே சிப்பு தான். எல்லாமே இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கூட பேசிகிட்டு இருக்கேன், இப்போ இந்த மைக் இருக்குது, இந்த மைக்லேயே கூட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சிப் இருக்குது. இப்போ போரோட பரிமாணமே மாறி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க, இப்போ இன்னொரு இடத்துக்கு போகணுன்னா ப்ரெசிஷன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதாவது அக்யூரசி, அதாவது கரெக்டாக அந்த டார்கெட்டில் அடிக்கணும் அப்படின்னா அதற்கு மிக மிக முக்கியமான தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெசிஷன். அப்போ அந்த ப்ரெசிஷனை உருவாக்குறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிப். இப்போ USA, இப்போ அமெரிக்காவே பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய வல்லரசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அந்த வல்லரசாக இருக்கிறதுக்கு காரணமே சிப்பு தான். ஒரு பெரிய பெரிய இன்வென்ஷன் உலகத்தையே மாட்டுது. இப்போ இருக்கிற ரெவல்யூஷன், இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, nvidia, ஆப்பிள், samsung இது மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் சொல்கிறோம். இதற்கெல்லாம் அடிப்படை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 1947 கண்டுபிடிக்கப்பட்ட டிரான்சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ டிரான்சிஸ்டர் பார்த்தீங்கன்னா இப்போ 1947 நினைக்கிறேன், Walter Brattain, John Bardeen and William Shockley இவங்க தான் கண்டுபிடிச்சாங்க. இந்த கண்டுபிடிப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு நோபல் ப்ரைஸுமே கிடச்சிது 1950s. So இந்த டிரான்சிஸ்டர் கண்டுபிடிக்கப்பட்டதுனால இன்டகிரேட்டட் சர்க்கியூட்ஸ், இந்த சிப்புடைய வளர்ச்சிக்கெல்லாம் அதுதான் வந்து அது ஒரு பெரிய அடித்தளம். பட் எந்த ஒரு இன்வென்ஷனுமே ஒரு தனி மனித கண்டுபிடிப்பு கிடையாது. இப்போ இந்த மூணு பேருமே ஒரு பைண்ட் பண்ண ஒரு இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெல் லேப்ஸ். ஆராய்ச்சிகள் உருவாகிறதுக்கு அந்த ஈகோ சிஸ்டத்தை தான் பெல் லேப்ஸ் அப்படின்ற நிறுவனம் வந்து அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுச்சு. இப்போ நம்ம தட்டினா சாட் ஜிபிடியில் தேட முடியுது, பர்ப்ளெக்சிட்டியில் தேட முடியுது. பட் இதெல்லாம் ப்ராசஸ் பண்ணுறதற்கு உங்களுக்கு சிப்பு தேவை. அதெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா nvidia அப்படின்ற ஒரு நிறுவனம் விற்கிது. ஸோ இதை வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக போய் பார்க்கும்போது இப்போ இது மாதிரி சிப்ஸ் எல்லாம் டிசைன் பண்ணணும். இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறோம்னு வச்சுங்களேன், நம்ம இந்த என்டையர் வீடை நம்மளே எல்லாத்தையுமே பண்ணிட முடியாது. ஒரு ஆர்கிடெக்ட் வேணும், அந்த ஆர்கிடெக்ட் டிசைன் பண்ணணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு வேலைக்கும் ஆளை கொடுத்துட்றோம் இல்லையா? அது மாதிரி nvidia போன்ற நிறுவனங்கள் இல்லைன்னா ஆப்பிள் போன்ற நிறுவனங்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த சிப்பை டிசைன் பண்ண சிப்பை ப்ரொடியூஸ், அந்த ஃபேப்ரிகேஷன் சொல்கிறோம் இல்லை மேனுஃபேக்சரிங் சொல்கிறோம் இல்லையா, அதை மேனுஃபேக்சர் பண்ணுறதற்கு எல்லாமே TSMC, Taiwan semiconductor manufacturing company கிட்ட கொடுத்துட்றாங்க. intel என்ன பண்ணாங்கன்னா, intel வந்து வேற ஒரு அப்ரோச் எடுத்தாங்க. அவங்க என்ன அப்ரோச் எடுத்தாங்கன்னா, டிசைனையும் நானே பண்ணுறேன், மேனுஃபேக்சரையும் நானே பண்ணுறேன் அப்படின்ற அப்ரோச்சை தான் intel எடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் நல்லாவே ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் டிசைனும் பண்ணி மேனுஃபேக்சரும் பண்ணுறது தான் அந்த சிரமத்திற்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே சொல்லிட முடியாது. பட் எக்ஸிக்யூஷன் மேட்டர்ஸ் இல்லையா? இப்போ கோவிடில் இப்போ நீங்கள் ஒரு லேப்டாப் வாங்கணும் அப்படின்னா ரொம்ப லேட்டாக ஆச்சு, டிலே ஆச்சு. இப்போ ஒரு ஆப்பிள் மேக் லேப்டாப் வாங்கணும்னா வேறு நம்ம அதை லேப்டாப் வாங்கணும்னா கூட ரொம்ப டிலே ஆச்சு. இப்போ ஏன் டிலே ஆச்சுன்னா TSMCயால் ஆப்ரேட் பண்ண முடியல. ஓகே, TSMC அடி வாங்குச்சுன்னா கிட்டத்தட்ட என்டையர் உலகமே அடி வாங்குற மாதிரி ஒரு நிலைமை தான். அந்த என்டையர் supplychain டிஸ்ரப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் இல்லையா, அந்த அளவுக்கு சிப்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண முடியாதனால ஆச்சு. So TSMC is like a world leader. இன்னும் இதை ஆரம்பிச்சது பார்த்தீங்க அப்படின்னா மாரிஸ் சாங் அப்படின்றவர் தான் ஆரம்பிச்சார். அதோட மூலியமே அவர் யூஎஸில் தான் இருந்தார். I think Texas instruments அப்படின்ற ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணார். He wanted to become the CEO of Texas Instruments, but அந்த வாய்ப்பு அவர் கிடைக்கல. அதுக்கப்புறம் யூஎஸ்ல இருந்தவர் taiwan உக்கு போயிட்டு இதில் கவர்மெண்ட்டுமே வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுச்சு. அதாவது இப்போ ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கு அந்த ரீசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட், அதாவது ஆராய்ச்சியில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வளர்ச்சியுமே இருக்கும். மாரிஸ் சாங் taiwan உக்கு போகிறாரு. taiwan உக்கு போய் TSMC அப்படின்ற ஒரு கம்பெனியை அவர் தெளிவாக சொல்லிடுறாரு, நான் வந்து உங்களோட கம்பீட் பண்ண மாட்டேன், இப்போ nvidiaவோட கம்பீட் பண்ண மாட்டேன், ஆப்பிளோட கம்பீட் பண்ண மாட்டேன், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி தரேன், நீங்கள் எனக்கு டிசைனை கொடுங்க. அதுதான் அவருடைய பிஸ்னஸ் மாடல். இது வந்து ஒரு தனிநபருடைய முயற்சி மட்டும் இல்லை, கவர்மெண்ட் நிறையா சப்போர்ட் பண்ணுச்சு. அப்போ நிறைய பேர் வந்து taiwan உக்கு திரும்ப வந்தாங்க. இப்போ இதில் china வுமே ரொம்ப ரொம்ப முக்கிய பங்காக்கிது, ரைட்? TSMC மாதிரி நம்மளுமே ப்ரொடியூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு china வுமே முயற்சி பண்ணாங்க. இன்னும் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க பண்ண முயற்சி TSMC அளவுக்கு இன்னும் வரல. பட் அவங்களுமே வந்து நிறையா இன்வெஸ்ட் பண்ணிக்கின்னு தான் இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா China is also leading the AI revolution. இப்போ இந்த டீப் சீக்லாம் லான்ச் பண்ணாங்க. இப்போ இதெல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி இப்போ நம்ம இந்தியாவுக்கு வருவோம். இப்போ இந்தியாவுமே பார்த்தீங்கன்னா இந்தியா செமிகண்டக்டர் மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த செமிகண்டக்டர் ஏன் முக்கியம், இந்த சிப்ஸ் ஏன் முக்கியன்ற அவேர்னஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரிட்டி மச் எல்லாருக்குமே இருக்குது. அதனால தான் இந்தியாவுமே வந்து செமிகண்டக்டரில் நிறைய முதலீடுகள் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ டாடா நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு செமிகண்டக்டர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறாங்க. முருகப்பா குரூப் வந்து செமிகண்டக்டரில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இதோட இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இப்போ ஓகே, நம்ம இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் உடனே மாறிடுமா அப்படின்னா மாறாது. இது ஒரு 10 வருஷம் 15 வருஷம். இப்போ TSMC ஆறதுக்கே ஒரு 20 வருஷம் 10 வருஷம் ஆச்சு, ரைட்? நிறையா ரீசர்ச் டாலர்ஸ் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ இந்தியாவுமே பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து இப்போ சிப்பு இப்போ எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா செமிகண்டக்டர்னு பேசுகிறோம். VLSI, இப்போ இன்ஜினியரிங்லலாம் கூட VLSI அப்படின்ற கோர்சஸ்லாம் ஆஃபர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சிப்பில் வேலை வாய்ப்புகளும் அதிகம். என்ன ஒன்று இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மள இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் அதிகம் தேவைப்படுகிறது. கொஞ்சம் இல்லை, நிறையாவே தேவைப்படுகிறது. இப்போ நம்மக்கிட்ட ஏற்கனவே நிறைய ஸ்மார்ட் மைண்ட்ஸ் இருக்காங்க, எங்கேருந்து வேணாலும் வேலை செய்யலாம்னு ஆயிடுச்சு. பட் நம்ம உருவாக்க வேண்டியது அந்த ஈகோ சிஸ்டம். அந்த ஈகோ சிஸ்டம் பார்த்திங்கன்னா இப்போ டெக்கில் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஆனால் அதே ஈகோ சிஸ்டம் செமிகண்டக்டர்லையும் இருக்கா அப்படின்னா இப்போ டெக்கையும் செமிகண்டக்டரையும் கம்பேர் பண்ணிங்கன்னா tech அளவுக்கு செமிகண்டக்டர் இல்லை, ஆனால் உருவாகி கொண்டு வருகிறது. அதாவது நம்ம வந்து ஆராய்ச்சிகள் நிறையா பண்ணணும், அந்த ஈகோ சிஸ்டத்தை உருவாக்கணும். அதை யார் உருவாக்கணும்னா நிறுவனங்கள் தான் உருவாக்கணும். அதே மாதிரி இந்த டேலண்ட், ரைட்? இப்போ டேலண்ட்ன்றது it's not like one place. இப்போ நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா இப்போ நம்ம டேலண்ட் ஃபார் எக்ஸாம்பிள் US இருக்குது, இல்லைனா ஜப்பானில் இருக்குது, china வில் இருக்குன்னா நம்ம அங்கே இருக்கவங்களோட கொலாபரேட் பண்ணலாம். பல மாரிஸ் சாங் ஏற்கனவே US இருப்பாங்க, அவங்களாம் கூட இந்தியாவுக்கு வந்து நம்மளுடைய செமிகண்டக்டர் ஈகோ சிஸ்டத்தை உருவாக்கலாம், இல்லைனா இருக்கிற ஈகோ சிஸ்டத்தை இன்னும் நல்லா மேம்படுத்தலாம். நன்றி.